அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 348வது நாளை அடைந்திருக்கிறது. அதனுடைய நித்திய நிகழ்வுகளை நாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதில் பல தகவல்கள் இருக்கின்றன. அதை நீங்கள் பார்க்க வேண்டும், ஆதரவு தர வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அடுத்தது இந்த சேனலில் அது தொடர்பான தகவலை தந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இதிலும் நீங்கள் ஆதரவு தர வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது உலக அளவில் ஒரு பெரிய சிந்தனை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. முதலாவதாக, எந்த வேற்றுமையை காட்டி ஷியாக்கள் என்றும் சன்னிகள் என்றும் வேற்றுமையை காட்டி உலக முஸ்லிம்களை பிளந்து கொண்டு அவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய சண்டைகளை எல்லாம் இந்த ஷியா சன்னி வேறுபாடுதான் என்று அந்த சண்டைகளை நடத்தி கொண்டிருந்த அமெரிக்கா மிக எளிதாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தது. சவுதி அரேபியாவினுடைய செலவில் 1979இல் 5000க்கு மேற்பட்ட மதரசாக்கள் உலக நாடுகளில் உருவாக்கப்பட்டன. இந்த மதரசாக்களுடைய முழு வேலை என்னவென்று சொன்னால், உலகத்தில் இஸ்லாமிய உலகில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளுக்கும் ஷியா முஸ்லிம்களே காரணம் என்று ஒரு வேறுபாட்டை வளர்ப்பது. இதை எவ்வளவு வேகமாக வளர்ப்பார்கள், எவ்வளவு முட்டாள்தனமாக வளர்ப்பார்கள் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வெறும் சன்னி முஸ்லிம்கள் மட்டுமே வாழுகின்ற பகுதிகளிலும் இதை பேசுவார்கள். ஷியாக்கள் அங்கே இருக்கவே மாட்டார்கள். ஆனால் இவர்கள் ஒரு பெரிய எதிரியை கொண்டு வந்து காட்டுவார்கள். அந்த எதிரி அமெரிக்காவுக்கு பதிலாக ஷியா முஸ்லிம்கள் என்று காட்டிக்கொள்வார்கள். இது ISIL இவர்கள் உருவாக்கி வளர்த்ததும் அதே அடிப்படையில்தான் என்று சொல்ல வேண்டும். இப்படி பல தத்துவங்களையும் பல வேறுபாடுகளையும் வளர்த்து கொண்டிருந்தார்கள். இதை ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஹூத்திஸு கூட 9 வருஷமா சவுதி அரேபியா சண்டை போட்டுக்கிட்டு இருந்து இன்னும் நிறுத்தி விட்டது என்று சொல்ல முடியாது. ஏமன்ல வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் வேலை நடந்துகிட்டு இருக்கு ஏமன்ல. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு கிளையாகிய உணவு வழங்கும் நிர்வாகம் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், சவுதியினுடைய தாக்குதலால், அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை வாங்கி சவுதி தாக்கி கொண்டிருந்ததால், பல நேரங்களில் அமெரிக்காவே அந்த தாக்குதலை நடத்திவிட்டு சவுதி தான் நடத்துகிறது என்று காட்டிக் கொண்டிருந்ததால், அறவே சவுதிக்கு தேவையில்லாத, சவுதி அரேபியாவுக்கு தேவையில்லாத எல்லா ஆயுதங்களையும் சவுதி அரேபியாவுக்கு விற்றது. சவுதி அரேபியாவுக்கு என்றே தயார் செய்தது அமெரிக்காவும் மேலே நாடுகளும். ஆகவே இங்கே சவுதியிலே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள், கனிமப் பொருட்கள் எல்லாமே பெரிய அளவில் யாருக்கு பயன்பட்டது என்று சொன்னால் அமெரிக்காவுக்கு. இது இத்தனைக்கும் அவர்கள் கொடுக்கிற ஒரே இதே இஸ்லாத்திலும் நான் இந்த நடைமுறையிலும் இல்லாத கிலாஃபத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் இடைப்பட்ட அறவே எந்த ட்ரேஸும் இல்லாத ஒரு மன்னர் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு, பரம்பரை ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் எந்த முஸ்லிம் நாடுகளையும் தாக்குவார்கள், என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதை நாம் பார்த்தோம். ரமலான்ல கத்தருக்கு தண்ணி கூட போகாத ஒரு நிலையை சவுதி ஏற்படுத்தியது என்பதையும், இதற்கு அப்ப எந்த அளவுக்கு அது அமெரிக்காவுக்கு அடிமையாக இருந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த நிலையில் முதல் கப்பல் ஈரானில் இருந்து வந்தது, தண்ணியை கொண்டு துருக்கி அனுப்பியது, அதன் பிறகு ஈராக் அனுப்பியது. இப்படித்தான் அது நடந்தது. இப்ப அதை விட ஒரு பெரிய ஒற்றுமை, அதாவது சன்னி முஸ்லிம்களுக்காக ஷியா முஸ்லிம்கள் லெபனானில் எத்தனை பேர் ஷஹீதாகிறார்களோ அத்தனை பேரும் அல் குத்ஸுக்காகவும் அது யூதமயமாவதை தடுப்பதற்காகவும் காசாவில் விழுகின்ற, அதாவது 75 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்யப்படுகின்ற படுகொலையில் இருந்து இந்த மக்களை மீட்பதற்காகவும் அவர்கள் செய்யக்கூடிய தியாகம், அதை கரெக்டாகவே அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இதுவரைக்கும் எங்களுடைய சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் ஷஹீதாக இருக்கிறார்களோ அவர்களுடைய சஹாதத், அவர்களுடைய ரத்தம் வீணுக்கல்ல, அவர்கள் நிச்சயமாக அவர்கள் வாழ்கிறார்கள், நாங்கள் அவர்களை வாழ வைக்கிறோம். அவர்களுடைய லட்சியம் தனி பாலஸ்தீனம் அமைவது, அதை நாங்கள் கொண்டு சென்று கொண்டு இருக்கிறோம். இப்போ அரபு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே கவலை என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாமிக் ஐடியாலஜி, அதாவது இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற போராளிகள் சோதனைகளை தாங்குகிறார்கள், உலகத்தில் அனுதாபத்தை பெறுகிறார்கள், வெற்றிகளை குவிக்கிறார்கள், உலகத்தின் பாராட்டுகளை பெறுகிறார்கள். அப்படியானால் நம்மளுடைய மன்னர் ஆட்சி, சுல்தானேட் இவங்களுடைய நிலை என்ன என்றுதான் ஆகியிருக்கிறது. அவர்களும் இப்பொழுது நாமும் இஸ்லாத்தின் பக்கம் சாயவில்லை என்று சொன்னால் நம்மளுடைய எதிர்காலமும் பாழ்பட்டு போகும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதைத்தான் சவுதியினுடைய தொடர் முயற்சி, இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன், தனி ஆளுமை பெற்ற பாலஸ்தீன், அல் குத்ஸை தலைநகராக கொண்டு என்ற கோஷம் காட்டுகிறது. அதை இதர அரபு நாடுகளும் கத்தரும் யுஏயும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் எகிப்தும் ஜோர்டானும் அதற்கு பிறகு அவங்களுடைய கூட்டாளிகளான யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் சேர்ந்து கொண்டு இப்பொழுது இதை வைப்பதுதான். அது அவர்கள் ஒருவேளை இந்த இஸ்லாம் தலையெடுத்து விடாமல் தடுப்பதற்கு இது பயன்படும் என்று நினைக்கிறார்களா, அல்லது நாமளும் அந்த பக்கம் சாயவில்லை என்று சொன்னால் நமக்கு எதிர்காலம் இல்லை என்பதனால் வருகிறார்களா என்பதை இணைந்திருங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களையும் ஆய்வுகளையும் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.